வந்து எங்கள் பெரியப்பா போட்டில் வந்திருக்க மீன்கள் மட்டுமே பார்த்துக்கோங்க. 3 செட்டு வலை, அதாவது 30 வலையில் வந்த மீன்கள் மட்டும். பைந்தி மீன், பாறை மீன் வந்து கொஞ்சம் அதிகமாக பட்டிருந்துட்டு பெரியப்பாக்கு. அதே மாதிரி கட்டா பாறைன்னு இருக்கு பின்னாடி, சரியா? கட்டா பாறையும் பட்டிருந்துட்டு பார்த்துக்கோங்க. பெரியப்பாக்கு இன்னைக்கு பட்டது வந்து இவ்வளோ மீன்கள் தான் பட்டிருக்கு. எல்லாமே நல்ல மீன் தான், நல்லா விலை போகக்கூடிய மீன் தான். அது மாதிரி ஓரா மீனும் கிடக்கு சைடு, சரியா? மீன்கள் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு போகுது, அவங்க எவ்வளோ ரூபா விலை மீன் விலை சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். எதுக்குன்னா தனித்தனியாக ரெண்டு ரெண்டு பாறை வச்சுருக்காங்க. ரெண்டு ரெண்டு பாறையை ஒரு கூறாக வச்சு அவங்க ரேட்டு சொல்லுவாங்க. இப்போ இந்த பெரிய பைந்தி கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு பைந்தி மட்டுமே 500 ரூவா முடிய போகும். மொத்தமாக எங்கள் சித்தப்பா வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு விற்றுட்டாங்க அந்த பைந்தி மீனை வந்து. இப்போ பாறையை வந்து கூறு வந்து எத்தனை ரூபாய்க்கு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாறையை வந்து அதாவது 550 ரூபா 600 ரூபா சொல்லுவாங்க. எதுக்குன்னா நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் கேட்பீங்கன்னா நீங்கள் குறைப்பீங்க 50 ரூபா 100 ரூபா. அதனால அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ரேட்டு சொல்லுவாங்க. குறைக்க சொன்னால் கண்டிப்பாக 50 ரூபா இல்லைன்னா 100 ரூபா கண்டிப்பாக குறைப்பாங்க எங்கள் சித்தப்பா. சரியா? நீங்கள் கடைசி முடியும் அந்த வீடியோ பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போட்டில் வந்திருக்க மீன்களை பற்றி காட்டுறேன். நம்ம போட்டு வந்து கரைக்கு வந்துட்டு இருக்கு, சரியா? அதனால நம்ம போட்டில் உள்ள மீன்களை வந்து அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. கட்டாப்பாறையை பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்க பாறை. எங்கள் சித்தப்பாவுக்கு வந்து நல்லா பெரிய பெரிய பாறை சைஸ்லாம் கிடச்சிருந்துட்டு. கட்டாப்பாறை வந்து சூப்பராக இருக்கும். பொரிக்க மட்டும் தான் நல்லாயிருக்கும். இது யாரும் குழம்பு வைக்க மாட்டாங்க. பொரிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நடுமுள் மட்டும்தான் இருக்கும் பாறையில் வந்து. கட்டாப்பாறைன்னு சொல்லுவாங்க இது வந்து. ஆனால் டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். இந்த பக்கத்துலேயே மீன் வெட்டுறாங்க. உங்களுக்கு அப்படி மீன் வெட்டணும்னாலும் மீன் கொடுத்து நீங்கள் வெட்டிக்கலாம், சரியா? உங்களுக்கு மீன் வெட்ட தெரியாட்டினா வெட்டிக்கலாம், சரியா? இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மீதி மீன்கள் வந்து விற்காம இருந்துட்டுனா இந்த மீன்களை வந்து நம்ம ஏல கடற்கரையில் நிறைய வீடியோ போட்டிருப்போம். நான் நிறைய வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அந்த ஏலத்தில் கொண்டு போய் இதில் உள்ள மீதி மீன்களை வந்து அங்கே போடுவாங்க, சரியா? இங்கே விற்க மட்டும் அவங்க விற்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போய் அவங்க வித்துற வேண்டிதான். ஏன்னா ஏலம் கிடக்கிற வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆகும். அதனால இவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டாங்கன்னா இவங்களே கொஞ்சம் ரேட் வச்சு விற்றுருவாங்க.